வெண்ணிலவு சாரல் நீ, வீசும் குளிர் காதல் நீ, ஆசை வந்து ஆசை தீர அடுகின்ற ஊஞ்சல் நீ.
டேய் கிரிஷ், ஃபைல் எல்லாம் கரெக்டா இருக்கான்னு செக் பண்ணிட்டியா? எல்லாம் எடுத்து வச்சாச்சாடா?
டேய், நான் நைட்டே எல்லா ஃபைலையும் செக் பண்ணி கரெக்டாக ஃபைல் பண்ணி வச்சிருக்கேன்டா. அதனால எந்த பிரச்சனையும் இல்லை, எல்லாமே கரெக்டாக தான் இருக்கு.
எதுக்கும் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நல்லா செக் பண்ணிக்கடா. ஏதாவது மிஸ் ஆயிடுச்சுன்னா நம்மளால திரும்ப வர முடியாது. அதுக்காக தான் நான் திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கேன்.
டேய், ஃப்ரீயாக விடுறா மச்சான். நான் தான் நைட்டே எல்லாம் செக் பண்ணி எடுத்து வச்சிட்டேன்னு சொல்கிறேன்ல, நீ ஒன்றும் ஒரி பண்ணிக்காத. டேய் சஞ்சய், நமக்கு ஆப்போசிட் பார்ட்டி ஒருத்தன் இருக்கான்டா. அவனை நினச்சாதான் கொஞ்சம் பயமா இருக்கு.
டேய் கிரிஷ், நீ ஏன் அப்படி சொல்ற? என்னவா, எதுக்கு பயப்படுற? என்ன நம்மளை விட ப்ராஜெக்ட் நல்லா பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறியா? சொல்லுடா.
டேய் மச்சான், நம்மளை விடங்கிறத விட உன்னை விட பெஸ்ட்டாக எவனாலையும் ப்ராஜெக்ட் பண்ண முடியாதுடா. அது எனக்கு நல்லாவே தெரியும்.
அப்புறம் எதுக்கு நீ பயப்படுற?
டேய் மச்சான், இங்க அது பிரச்சனையே இல்லடா. நான் என்ன சொல்ல வரேன்னா, அவன் ஒரு பெரிய இடத்தாளு. அவனுங்களுக்கு இருக்க வசதியை வச்சு ஊழல் பண்ணி டெண்டர் அவங்க கைக்கு போயிருச்சுன்னா எனக்கு அதை நினைச்சுதான்டா ஒரு சின்ன பயம், வேற ஒன்றும் இல்லை.
டேய், அவனுங்க எவ்வளவு பெரிய இடமா இருந்தா நமக்கு என்னடா? இங்க பாரு, நம்மளோட ப்ராஜெக்ட் நம்ம கரெக்டா பண்ணியிருக்கோம், அதை விட பெஸ்டாவே பண்ணியிருக்கோம். ஸோ டெண்டர் நம்ம கைக்கு கிடைக்கிறதுக்கு 99.9% வாய்ப்பு இருக்கு. அந்த 0.1 கூட எங்கிட்டாவது மிஸ் ஆனாதான். எனக்கு நம்பிக்கை இருக்குடா, மேக்ஸிமம் டெண்டர் நம்ம கைக்கு தான் வரும். நீ அதை நினைச்சலாம் ஒரி பண்ணாத. நீ பயப்படுறேன்னு சொல்லவும் நான் கூட ப்ராஜெக்ட் தான் சொதப்பிருச்சோன்னு நினைச்சிட்டேன். ஒன் செகண்ட் என்னவே பயமுறுத்திட்டடா. கிளம்பு.
சரிடா மச்சான், வா கிளம்பலாம்.
டேய், நீ முன்னாடி போய் ஹாலில் வெயிட் பண்ணு, நான் இப்போ ஒரு 5 நிமிஷத்துல வந்துடுறேன்.
ஏன்டா நீ தான் கிளம்பிட்டேல, வா அப்படியே கிளம்புவோம். இன்னும் என்ன பண்ண போற 5 நிமிஷம்?
இல்லடா, ஒரு சின்ன வேலை இருக்கு, நீ முன்னாடி போ. 5 நிமிஷம் தான்டா, நான் வந்துருவேன்.
ஏய், ஃபிளைட்டுக்கு இன்னும் ஒன்னா தான்டா டைம் இருக்கு. நம்ம போய் சாப்பிடணும், கிளம்பணும், இன்னும் நிறைய வேலை கிடக்கு நமக்கு. வாடா, நீ என்ன இன்னும் 5 நிமிஷம் என்ன பண்ண போற?
டேய் மச்சான், எனக்கும் புரியுது, இன்னும் 1 hour time இருக்குல்லடா. நான் கேக்குறது 5 நிமிஷம் தானடா. நீ போய் சாப்பிட்டுட்டுடா, அம்மாட்ட சொல்லி நீ சாப்பிட்டுட்டு நான் அதுக்குள்ள வந்துருவேன். ஓகேவா?
நீ பேசுற விதமே சரியில்லையே. ஆமா, அந்த 5 நிமிஷம் எதுக்கு, என்ன பண்ண போற?
டேய், உன்கிட்ட எல்லாத்துக்கும் விளக்கமா சொல்லிட்டு இருக்கணுமா? 5 நிமிஷத்துல வர்றேன்னு தானடா சொல்றேன். இதுக்கேண்டா 1000 கேள்வி கேக்குற? இப்பயே 5 நிமிஷம் ஆயிருக்கும்டா. போடா, வரேன்.
என்னமோ தெரியலடா, வர வர ஒரு மார்க்கு மாத்த நடந்துக்கிற. சரி, நான் போய் ஹால்ல வெயிட் பண்றேன், வேமா வந்து சேரு.
அப்பா சாமி, வரேன்டா, போ.
ஆ, போறேன் போறேன், விரட்டாத.
இவனை கடத்துறதுக்கு எவ்வளவு போராட வேண்டியதா இருக்கு. போய் இந்துவை பார்த்து பேசிட்டு கிளம்பணும். இல்ல அவ கோச்சுக்குவா. அவளை பாக்குறேன்னு சொன்னேன், இவன் என்ன ஓட்டியே தள்ளிடுவான். இவனுக்கு தெரியாம போய் இந்துவை பார்த்துட்டு வரதான் நல்லது. இந்து.
வா சஞ்சு, வந்து உட்காரு.
ஏய், என்ன இங்க உட்காந்துருக்க? சாப்பிட்டியா?
ம், இல்லை, இனிமேல் தான் போய் சாப்பிடணும். என்ன, நீங்கள் ஊருக்கு கிளம்பிட்டீங்களா?
ம், ஆமா, அதான் உன்னை பார்த்து சொல்லிட்டு போலான்னு வந்தேன். ஏண்டி ஒருத்தன் ஊருக்கு கிளம்புறானே, வெளியில வந்து நின்னோம் வழி அனுப்பி வச்சோம்னு இல்ல, உன் பாட்டுக்கு என்னன்னு ரூம்ல உட்காந்துருக்க? ஏய் என்னாச்சு? நான் சும்மா தாண்டி சொன்னேன், தேவையில்லாம ஃபீல் பண்ணாத. இங்க பாரு, நான் உன்னை சும்மா கிண்டல் பண்றதுக்காக தான் சொன்னேன், சீரியஸா நான் சொல்லலடி.
இல்லை சஞ்சு, எனக்கும் ஆசை தான் உன்னை வந்து வழி அனுப்பி வைக்கணும்னு. ஆனால் நீயே ஒரு நல்ல விஷயமா கிளம்புற. நீ கிளம்புற நான் பாட்டுக்கு அழுதுட்டு இருந்தேன்னா அது நல்லா இருக்காதுல்ல. அதனால தான் உன்னை வந்து பார்க்க வேணாம்னு நினச்சி ரூம்குள்ளேயே இருந்தேன்.
ஏய், நான் என்ன போய் ஒரு மாசமா தங்க போறேன்? ஒரு நாள், ஜஸ்ட் ஒரு நாள் தான். இப்படி போயிட்டு அப்படி வந்துருவேன். ம், சோ பேபி, நீங்க ரொம்ப ஃபீல் பண்ணாதீங்க என்ன?
ம், உங்களுக்கு என்ன அசால்ட்டாக சொல்லிட்டீங்க, எனக்கு தானே தெரியும் அதோட கஷ்டம். ம், போங்க போங்க, போயிட்டு வாங்க.
கோவப்படாதீங்க பேபிமா, நீங்க கோபப்பட்டா பார்க்க நல்லாவே இருக்காது. எப்பயுமே சிரிச்சுட்டே இருக்கணும். இங்க பாரு, எனக்கு தெரியாது, இப்ப நீ என் கூட வந்து என்னை வழி அனுப்பி வச்சுட்டு தான் வரணும். ஓகே, கிளம்பு, எந்திரி.
என்ன விளாடுறீங்களா? என்னால முடியாது சஞ்சய், சொன்னா புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் கிளம்பல நான் பாட்டுக்கு அழுதுட்டு இருப்பேன், அது பார்க்குறவங்களுக்கு எப்படி இருக்கும்? ம், நாளாக வரல, நீங்கள் கிளம்புங்க.
ம், நீ பேசுறத பார்த்தா அப்படியே நான் ஒரேடியா போறேங்கிற மாதிரில இருக்கு.
நிறுத்துங்க சஞ்சய், என்ன வார்த்தை பேசுறீங்க? ஏற்கனவே நீங்க போறீங்கன்னு நினைச்சு நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். இதுல மேல மேல ஏதாவது சொல்லி என்ன காயப்படுத்துறீங்களே.
ஏய் சாரிமா, I'm really sorry. ம், தெரியாம பேசிட்டேன், இனிமேல் இப்படி பேச மாட்டேன். ம்
போங்க, உங்களோட சாரி யாருக்கு வேணும்? கிளம்புங்க முத. நீங்க ஏதாவது பேசி என்னை இன்னும் கஷ்டப்படுத்தாதீங்க.
ம், நான் கிளம்புறேன் கஷ்டமா இருக்குன்னு சொல்ற, ஆனா போ போன்னு விரட்டிக்கிட்டே இருக்க. இதெல்லாம் என்ன நியாயம்?
ம், அப்ப நான் இருக்க சொன்னா இருந்துருவீங்களா?
அது எப்படிமா இருக்க முடியும்? நான் தான் நேற்று நைட்டே சொன்னேனே இன்னைக்கு ப்ராஜெக்ட் இருக்குன்னு. ம், இன்னைக்கு போய் தானே ஆகணும்.
ம், இப்ப தெரியுதா எதுக்கு போங்க போங்கன்னு சொன்னேன்னு? ம், பெரிய இவராட்டம் பேசிக்குவாரு. இவரே கிளம்புன்னு சொல்லுவாராம், அப்புறம் இருக்க சொல்லலன்னு சொல்லிக்கிடுவாராம், இருங்கன்னு கேட்டா போறேன்னு சொல்லுவாராம். நல்லா இருக்கே உங்க பேச்சு.
என்ன செய்ய, கழுதைக்கு வாக்கப்பட்டால் கால் கால்னு கத்தித்தானே ஆகணும்.
என்ன சொன்னீங்க? அப்படின்னா நான் உங்களுக்கு கழுதையா?
ஏய், நான் ஒன்னும் சொல்லலடி, என்னோட வேலையை சொன்னேன். அத்தி எது பேசினாலும் சண்டைக்கு வராயா? ம், இன்னைக்கு ஒரு முடிவோட தான் இருக்கா.
பாருங்க, பொய் சொல்லாதீங்க. நீங்க என்னத்தானே சொன்னீங்க?
எம்மாடி தாயே, நான் ஒன்னும் சொல்லலடி, என்னோட ஒர்க் ப்ரெஷரை தாண்டி சொன்னேன். நம்புடி.
ம், அப்படின்னா 1000 டைம்ஸ் சாரி கேளுங்க.
என்ன 1000 டைம் சாரி கேட்கணுமா? இதுக்கு நான் என்ன தப்பு பண்ணேன்?
ம், கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு பழமொழி சொன்னீங்கல்ல, அதுக்கு தான் கேட்க சொல்றேன். கேளுங்க கேளுங்க, 1000 டைம்ஸ் சாரி கேளுங்க.
டேய் சஞ்சய், உனக்கு இதெல்லாம் தேவையா? தேவையில்லாம பழமொழி பேசி இவகிட்ட இப்ப வாங்கி கட்டிக்க வேண்டியதா இருக்கே. ஏம்மா இந்து, 1000 டைம் சாரி கேட்டா வாய் என்னத்துக்கு ஆகுறது? அது மட்டும் இல்லம்மா, வெளியில ஒருத்தன் இருக்கான், எப்படா வருவான்னு காத்துக்கிட்டு இருப்பான். 5 நிமிஷம் டைம் அவன்கிட்ட கெஞ்சி கூத்தாடி வாங்கிட்டு வந்திருக்கேம்மா. இந்த 5 நிமிஷத்தையும் கெடுத்துறாதம்மா ப்ளீஸ்டா. உனக்கு நான் வேணா மும்பை போயிட்டு வரையில 1000 டைம் சாரி கேட்கிறேன்.
அதெல்லாம் முடியாது. எனக்கு நீங்க இப்பவே கேட்டாகணும்.
கிழிஞ்சது போ. சரி, இப்போ என்ன, உன்கிட்ட 1000 டைம் சாரி கேட்கணும் அப்படித்தானே?
ஆமா.
ஐயா சிரிப்ப பாரு. ஆ ஓகே, 1000 டைம் சாரி போதுமா?
ஏய், இதெல்லாம் சீட்டிங்ப்பா. நான் 1000 டைம்ஸ் சாரி கேட்க சொன்னேன்.
ஆமா, நானும் சொல்லிட்டேனே 1000 டைம் சாரி. முடிஞ்சு போச்சு.
ஏய் ஹிட்லர், நீங்க பயங்கரமான ஆள் தான். ரொம்பவே தேறிட்டீங்க. சரி பொழைச்சு போங்க, பாவமேன்னு விடுறேன். அதுவும் உங்களுக்காக இல்ல, வெளியில பாவம் கிறிஷ் வெயிட் பண்ணிட்டு இருக்கான்ல, அவனுக்காக.
ரொம்ப thanks Hindu madam.
ஆ ஆ பரவாயில்ல பரவாயில்ல, கிளம்புங்க.
ஏர்போர்ட் வந்து சென்ட் ஆஃப் பண்ண வேணாம், அட்லீஸ்ட் ஹால் வரைக்குமாவது வாடி.
சரி சரி, வரேன் வரேன். ஹால் வரைக்கும் தானே? கண்டிப்பா வரேன். நீங்க முன்னாடி போங்க, நான் வரேன்.
என்னடா மச்சான், பேசி முடிச்சாச்சா? கிளம்பலாமா?
டேய், நீ எப்படிடா இங்க? நான் இங்க இருக்கேன்னு உனக்கு எப்படி தெரியும்?
டேய் மச்சான், மொச பிடிக்கிற நாய் மூஞ்ச பார்த்தா தெரியாது? நீ 5 நிமிஷம் 5 நிமிஷம்னு இழுக்கையிலே எனக்கு தெரியும்டா நீ இங்கதான் வருவேன்னு. டேய் டைம் ஆச்சுடா, தயவுசெய்து உங்க காதலெல்லாம் அப்புறமா வச்சுக்கங்கடா. கிளம்பலாமா? இந்து மகாராணி அவனை அனுப்பி விடுமா? இல்ல அவன் இங்கேயே இருந்துக்கிடுவான்.
அண்ணா, நான் அப்ப இருந்து அவரை போங்க போங்கன்னு தாங்க நான் சொல்லிட்டு இருக்கேன். அவர் தான் போகவே மாட்டேங்கிறாரு.
அடி பாவி, என்னம்மா நடிக்கிறா?
ஏய் இந்துவே சொல்லிட்டால, கிளம்பு கிளம்பு.
டேய் புரிஞ்சிருச்சா? நல்லா புரிஞ்சிருச்சு. அண்ணனும் தங்கச்சியும் சேர்ந்து என்ன காலம் வரலாம்னு நினைக்கிறீங்க? இனிமேல் உங்ககிட்ட சிக்க நாள் கிடையாது. வாங்க கிளம்பலாம். சரிம்மா, அப்ப நாங்க கிளம்புறோம். ரோகிதர் வந்தாருன்னா டேட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு எனக்கு கால் பண்ணுங்க.
டேய், அதெல்லாம் பேசி முடிச்சிட்டு நான் உனக்கு கால் பண்றேன்டா. ஆமா, மும்பை கிளம்புறேன்னு சொன்னா ஒரு பேக் கூட எடுக்காம போற?
மா, நான் போறது ஒரு நாள் மீட்டிங்காகமா. மீட்டிங்க்கு பேக் தூக்கிட்டு எங்க போக சொல்றீங்க? ஒரே ஒரு பேக் தான் தேவை, அதுவும் லேப்டாப் ஃபைல்ஸ்னு. அதை தான் அவன் வச்சிருக்கான்ல, அப்புறம் எதுக்கு பேகு? என்னம்மா என்ன ஒரு மாசம் அங்கேயே தங்க வைக்கலாம்னு பாக்குறீங்களா?
நினப்பு தாண்டா, ஒரு மாசம் தங்குவானாம்ல. இங்க பாருடா, போனமா வேலையை முடிச்சமா வந்தமான்னு இருக்கணும். நாளைக்கு காலையில விடியல டான்னு வீட்டுக்கு வந்திருக்கணும். இங்க பாருடா, இந்த வட்டம் மட்டும் லேட் பண்ணுன அப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது.
மா பயப்படாம இருங்க. நான் அதனால தானே அவன் கூடயே போறேன். அவன் மட்டும் அங்க தங்குறேன்னு சொன்னா பொட்டனில் அடிச்சு இழுத்துட்டு வந்துருவேன். <laughs> சோ நீங்க ஃபீல் பண்ணாம இருங்க. வேமா பண்டிதர்கிட்ட தேதியை குறிக்க சொல்லுங்க. நானும் ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருக்கேம்மா. என் நண்பனுக்கு கல்யாணம் நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
அப்பா கிரீஷ், மும்பை போறீல, அப்பா அம்மாவை மறக்காம ஊருக்கு வர சொல்லு. நம்ம சஞ்சய்க்கு கல்யாணம் சொல்லுப்பா, கண்டிப்பா அவங்க வருவாங்க. அவங்கள பார்த்து எவ்வளோ நாள் ஆச்சு.
<laughs> மா நான் ஆல்ரெடி அப்பா அம்மாட்ட பேசிட்டேம்மா. அவங்களுமே சஞ்சய் கல்யாணத்துக்கு வரேன்னு சொல்லியிருக்காங்க. இன்னொரு தடவை நான் உங்களுக்காக பேசுறேன். போதுமா?
<laughs> சரிப்பா, பார்த்து போயிட்டு வாங்க.
இந்து.
ஏய் என்ன இந்து, அதான் 5 நிமிஷம் சொல்லிட்டு அரை மணி நேரம் பேசிட்டு வந்துட்டீங்களடா. இன்னும் என்ன அந்த பொண்ணை கூப்பிடுற? இங்க பாருமா இந்து, நீ அவன்கிட்ட எல்லாம் பேசாத. பேசுனீன்னா அவன் பாட்டுக்கு லென்த்தா பேசிக்கிட்டே போவான். நீ ஒரு ரூமுக்கு போமா.
ம் சரிங்க அண்ணா.
என்ன சரிங்க அண்ணாவா? டேய் என்னடா நடக்குதுங்க? டேய் என்னடி உங்க அண்ணனும் நீயும் சேர்ந்துக்கிட்டு ரொம்ப இந்த ஓவரா ஆட்டம் போறீங்க? இங்க பாருடி.
நீ அவன் பக்கம் திரும்பி பார்க்காதம்மா. அவன் அப்படித்தான் ஏதாவது ஒண்ணு சொல்லிட்டே இருப்பான். டேய் அண்ணன் சொல்றதுதான் தங்கச்சி கேப்பா. இங்க பாரா, நீ முதல் போய் கார் எடுத்து ரெடி பண்ணி வை, நான் வரேன்.
சரிங்க சார், நான் போய் கார் எடுத்து ரெடியா வைக்கிறேன், நீங்க வாங்க. ஹலோ இந்து மேடம், இப்பயாவது இந்த பக்கம் திரும்புவீங்களா மாட்டீங்களா? போயிட்டு வரேன் மேடம்.
ம் சரி சரி, போயிட்டு வாங்க.
இப்பாவி உங்க அண்ணன் இருக்கான்ற மொபைல் ஆடுறியா? போருடி, மும்பைக்கு போயிட்டு வந்து ஒன்னு வச்சுக்கிறேன். சரிம்மா, நான் கிளம்புறேன்.
ம் பார்த்து வண்டி ஓட்டுங்கப்பா, பார்த்து நிதானமாக போயிட்டு வாங்க. அண்ணா.
சொல்லு இந்து.
அண்ணா, சஞ்சு கூடயே இருந்து பார்த்துக்கோங்க. நான் எதுக்காக சொல்கிறேன்னா, அவனுக்கு ஆக்சிடென்ட் ஆனதுலேருந்து அடிக்கடி தலை வலிக்குதுன்னு சொல்கிறான். அதனால நான் எப்பயுமே அவன் கூடயே இருந்து பார்த்துக்கணும்னு நினச்சேன். ஆனால் இப்போ என்னால் வர முடியாத சுச்சுவேஷன். இல்லைன்னா நானும் கூட அவன் கூட வந்திருப்பேன்.
இங்க பாரு இந்து, நீ ஃபீல் பண்ணாம இரு. நான் சஞ்சயை நல்லா பாத்துக்கிறேன். நான் எப்பயுமே அவன் கூடயே தான் இருப்பேன். நீ கவலைப்படாம இரு. சரியா? அப்ப நாங்க கிளம்புறோம்.
ம் சரிங்கண்ணா.
ஏய் என்னடி வீட்டுக்கு வான்னு சொல்லிட்டு எதுவுமே சொல்லாம அமைதியா இருக்க? என்ன விஷயம்? எதுக்காக இப்ப வர சொன்ன?
டேய், அப்பா உன்கிட்ட பேசணும்னு சொன்னாரா, அதனால தான் வர சொன்னேன். அப்பா கூப்பிட்றான்னு சொன்னா நீ வர மாட்டேல, அதனால தான் நான் எதுவும் சொல்லலை.
ஏன் உங்க அப்பா வந்து என்னை பார்க்க மாட்டாரோ? நான் தான் அவரை வந்து பார்க்கணும், அப்படித்தானே?
டேய் ப்ளீஸ்டா, எனக்காக. ம்
இப்படியே பேசிட்டு இரு. எப்ப பாரு உங்க அப்பாவுக்கே சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க. சரி, அந்த ஆள் எங்க ஆளையே காணோம்.
டேய் ப்ளீஸ்டா, சத்தமாக பேசாத. அது மட்டும் இல்லை அருண், அப்பா பற்றி இப்படிலாம் பேசாதடா. கொஞ்சம் கொஞ்சம் மரியாதையாக பேசு. அவர் காதில் கேட்டால் தப்பாக நினச்சிக்குவாரா.
எப்ப பாரு இப்படியே பேசிட்டு இரு. சரி, எதுக்கு என்ன வர சொன்னாரு?
தெரியல.
என்ன தெரியலையா? ஏண்டி என்னன்னே தெரியாத விஷயத்துக்கு தான் அவ்வளவு அவசரமா வர சொன்னியா? இதுல பதட்டம் வேற, உடனே வந்துரு உடனே வந்துருன்னு. என்ன விஷயம் கூட உங்க அப்பா உன்கிட்ட சொல்லல?
இல்லடா, அப்பா உனக்கு கால் பண்ணி வர சொல்லுன்னு தான் சொன்னாரு. அதனால நானும் உனக்கு கால் பண்ணி வர சொன்னேன். ஏன்னு தெரியல.
ஒருத்தனுக்கு கால் பண்ணி வர சொல்லுன்னு சொன்னா என்னப்பா என்ன விஷயம் எதுக்காக வர சொல்லணும்னு கேட்கணும். கேட்டா தானே என்கிட்ட நீ சொல்ல முடியும். அப்படியே ஊமக்கத்தால மாதிரி சொன்னதெல்லாம் செஞ்சிருது. ஆமா, இப்போ உங்க அப்பா எங்க?
மேல ரூம்ல குளிச்சிட்டு இருக்காரா, இப்போ வந்துருவாரு. ஒரு 5 நிமிஷம் வெயிட் பண்ணு.
என்ன கிளம்பி வர சொல்லிட்டு உங்க அப்பா இப்பதான் குளிக்கிறாரா? சரி, வெயிட் பண்ணி பார்த்துட்டே போறேன். இல்லைன்னா நீ தான் மூஞ்சியை தூக்கி உங்க வச்சுக்குவியே. ஆமா, நீ இன்னைக்கு காலேஜ் கிளம்பல?
இல்ல, காலேஜுக்கு ஆஃப் டே லீவ் போட்டிருக்கேன்.
ஏன்?
என்ன ஏன் ஏன் கேட்டால் என்ன சொல்ல முடியும்? ஏண்டா எங்கள் அப்பா உன்னை பார்த்து பேசணும் நேரில் வர சொல்லியிருக்காரு. அப்புறம் எப்படி என்னால் நிம்மதியாக காலேஜ் போக முடியும்? அதனால தான் ஆஃப் டே ஸ்டொமக் பெயின் சொல்லி லீவ் போட்டேன்.
ஓ, இதுல போய் சொல்லி லீவ் வேறயா? ஏண்டி சொல்லி கொடுக்குற ப்ரொஃபஸரே இப்படி இருந்தா உன்கிட்ட படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் என்ன பண்ணுவாங்க?
டேய் ரொம்ப ஓவரா பண்ணாத என்ன. நான் ஒன்றும் பொழுதன்னைக்கு போய் சொல்லி லீவ் போடுறவ கிடையாது. அது எப்பயாவது ஒருக்க தான் அந்த மாதிரி சுச்சுவேஷன் அமைஞ்சு போகும். அதுவும் எல்லாமே உனக்காக தான்.
இப்படி போடு, அப்படி தாண்டி உடனே படியத்துக்கு என் மேல போட்டுரு.
இப்போ என்ன, நான் காலேஜ் கிளம்பணும் அப்படித்தானே? சரி, நான் இப்பயே கிளம்புறேன்.
அட இருங்க மேடம், உடனே கோவப்பட்டா எப்படி? விடு விடு, அதான் போட்டதும் போட்டே இல்ல. உங்க அப்பா என்ன சொல்றாருன்னு கேட்டுட்டு அதுக்கப்புறம் காலேஜ் போய்க்கோ.
டேய் அருண், ஆஃப்டர்நூன் என்னை போய் காலேஜில் மட்டும் ட்ராப் பண்ணிடுறியா?
இது வேறயா?
டேய்
அதான் உங்க அண்ணன் இருப்பானே, அப்புறம் என்ன?
ராஜு காலையிலே கம்பெனி கிளம்பிட்டான். அதனால தான் உன்னை ட்ராப் பண்ண சொல்கிறேன். இல்லைன்னா உன் கூட வரணும்னு எனக்கு என்ன ஆசையா?
ஓ அப்படியா? அப்படின்னா உங்க அப்பா கூட போக வேண்டியதானே? அந்த டிவிஎஸ் 50ல டுப்பு டுப்பு டுப்புன்னு கூட்டு போவார்ல, ஆ போக வேண்டியதானே?
டேய் எப்போ பாரு எங்கள் அப்பாவை கிண்டல் பண்ணிட்டே இருக்காதடா. அவருக்கு டிவிஎஸ் 50 தான் பிடிச்சிருக்கு, அதனால அந்த வண்டி ஓட்டிட்டு போறாரு. உனக்கு என்ன?
எனக்கு என்ன? எனக்கு ஒன்றும் இல்லப்பா, சும்மா உங்க அப்பாவோட பெருமைய சொல்லி பார்த்தேன்.
நீ ஒன்றும் சொல்ல வேணாம்.
ரைட்டு. மது, அருண் வந்துட்டாராமா? ஏய், இப்ப எதுக்குடி போய் அங்க உட்காந்துருக்க?
டேய் அமைதியாரு, அப்பா வர்றாரா?
உங்க அப்பா தானே வராரு, எதுவும் காண்டாமிருகமா வருது?
டேய் கொஞ்ச நேரம் அமைதியாருடா, ஏன்டா இப்படி பண்ற?
என்னம்மா மது, என்னாச்சு?
அப்பா அது ஒன்றும் இல்லைப்பா, சும்மா பேசிட்டு இருந்தோம்.
வணக்கம் அங்கிள். என்ன அருண், நான் எதுக்கு வர சொன்னேன்னு மது உங்ககிட்ட சொன்னாலா? இல்ல அங்கிள்.
அப்பா நீங்க என்கிட்ட அருணை வர சொல்லி மட்டும் தானே சொன்னீங்க.
அட ஆமா, நான் என் பொண்ணுகிட்டே விஷயத்த சொல்லலையோ. ஆனா ராஜு உங்ககிட்ட சொல்லிட்டு தான் சொன்னானே. உங்களுக்கு இந்நேரம் விஷயம் தெரிஞ்சிருக்கும்ல. எந்த விஷயத்தை பத்தி பேசுறீங்க அங்கிள்? ராஜு என்கிட்ட நிறைய விஷயம் சொல்லியிருக்கான், அதுல நீங்க எதை சொல்றீங்கன்னு எனக்கு எப்படி தெரியும்?
எனக்கு புரியுதுப்பா. உனக்கு என் மேல கோபம் இருக்கிறது நியாயம்தான். நான் உன்னை நிறைய காயப்படுத்திட்டேன்ல, என்ன மன்னிச்சிருப்பா அருண். கூட பிறந்தவங்க சொந்தக்காரங்க இருந்தாதான் என் பொண்ணு போற இடத்துல நல்லா இருப்பான்னு நினைச்சேன். அதனாலதான் நான் அப்படிலாம் பேசிட்டேன். என்ன மன்னிச்சிருப்பா. அட என்ன அங்கிள் பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் பேசிட்டு விடுங்க, பரவாயில்ல. நான் இப்போ உங்க என்கேஜ்மெண்ட் பத்தி உங்ககிட்ட சொல்றதுக்காக தான் தம்பி வர சொன்னேன். இன்னும் 2 நாள்ல உனக்கும் அதுக்கும் என்கேஜ்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். எப்படியும் உங்ககிட்ட ராஜு சொல்லியிருப்பான்ல? ஆ, அந்த விஷயத்தை பத்தி ராஜு சொன்னா அங்கிள். அதுக்கப்புறம் 6 மாசம் கழிச்சு தான் கல்யாணம். அந்த விஷயத்த
அப்பா, நான் அதை பத்தி அருண் கிட்ட சொல்லிட்டேன்ப்பா.
<laughs> பரவாயில்ல, என் பொண்ணு ரொம்ப ஃபாஸ்டா தான் இருக்கா. அப்புறம் என்ன, உங்களுக்கு எல்லா விஷயம் தெரியும்ல. சரி அருண், இன்னும் 2 நாள்ல உங்களுக்கு என்கேஜ்மெண்ட், அதுக்கான வேலையை பாருங்க. அதை சொல்றதுக்காக தான் உங்களை கூப்பிட்டேன். அது வந்து அங்கிள், இது வரைக்கும் நான் இப்படி ஒரு ஃபங்க்ஷன்லாம் அட்டன் பண்ணதில்ல. அதனால என்னென்ன பண்ணுவாங்கன்னு எனக்கு தெரியாது. என்ன பண்ணணும்னு சொன்னீங்கன்னா நான் அதை கரெக்டாக பண்ணிடுவேன். <laughs> இல்ல மாப்ள, உங்களுக்கு தேவையான ட்ரெஸ்ஸஸ் இதெல்லாம் எடுக்கணும்ல, அந்த வேலையை வேணா நீங்க பாருங்கன்னு சொன்னேன். மற்றபடி ஹால் புக் பண்றது, அரேஞ்ச்மெண்ட்ஸ், ஆர்கனைசேஷன்லாம் நான் பாத்துக்கிறேன். அதெல்லாம் நீங்க பார்க்க வேணாம். நீங்க உங்களுக்கான வேலையை மட்டும் பாத்துக்கோங்க. சரிங்க அங்கிள். அப்புறம் இதுல என்னோட செலவு என்னென்னு சொன்னீங்கன்னா அந்த அமௌண்ட்டை நானே கொடுத்துறேன் அங்கிள். <laughs> அருண், என்கேஜ்மெண்ட்லாம் பொண்ணு வீட்டில் தான் அரேஞ்ச் பண்ணுவாங்க. அதனால நீ அதுல எல்லாம் எந்த செலவும் பண்ண தேவையில்ல. அப்படி உனக்கு செலவு பண்ணியே ஆகணும்னு தோணுச்சுன்னா என் பொண்ணை கூட்டு போ, ஷாப்பிங் பண்ணு. <laughs> அவ உனக்கு நிறைய செலவு வைப்பா.
அப்பா
<laughs> உண்மையை தானமா சொல்றேன். சரிங்க மாப்பிள்ள, அப்ப நான் கிளம்புறேன். எனக்கு ஒரு சின்ன வேலை இருக்கு வெளியில, நான் போயிட்டு வரேன். நீங்க இருந்து சாப்பிட்டு கிளம்புங்க. இல்ல மாமா, பரவாயில்ல இருக்கட்டும், நான் இன்னொரு நாள் வந்து சாப்பிட்டுக்கிறேன். இப்ப மது காலேஜ் கூட்டு போகணும்னு சொன்னான், அதனால நாங்களும் கிளம்புறோம்.
டேய், எங்க அப்பா என்ன கிண்டல் பண்ணவும் உனக்கு அப்படி சிரிப்பு வருதா? தனியா சிக்கவேல, அப்ப நீ சட்னி தாண்டா.
சரிங்க மாப்பிள்ள, அப்ப நான் கிளம்புறேன்.
ஏய் கொம்பேரி முக்கா, சிரிச்சது போதும்டா, வாய் அப்படி நின்னுக்கிற போது.
ஏய், உன்னை கிண்டல் பண்ணது உங்க அப்பாடி. உன் கோவத்தை அவர்கிட்ட போய் காட்டு, என்கிட்ட காட்டுற?
சொன்னது என்னமோ எங்க அப்பா தான், ஆனா சிரிச்சது நீ தானே. டேய் வெளியில வா, உன்னை வச்சுக்கிறேன்.
சரி வா கிளம்பலாமா?
எங்க?
ஏய், ஆஃப்டர்நூன் காலேஜ்ல டிராப் பண்ண சொன்னடி, வா கிளம்பலாம்.
அது ஆஃப்டர்நூன் பா, இது மார்னிங். ஓகே, மார்னிங் 10:30 தான் ஆகுது. இன்னும் 2 ஹவர்ஸ் இருக்கு நான் காலேஜ் போகிறதுக்கு. ஸோ
சோ
எனக்கு கிடைச்சிருக்க இந்த 2 ஹவர்ஸை எப்படி யூட்டிலைஸ் பண்ணலாம்னு யோசிச்சுட்டு இருக்கேன்.
ஏய் இங்க பாருடி, ஆஃப் டே லீவ் போட்டா கரெக்ட் டயத்துக்கு தான் காலேஜ் போகணும்னு இருக்கா என்ன? உன் வேலை முடிஞ்சுல, அப்படியே கிளம்பி காலேஜ் போக வேண்டியதானே? வேற என்ன பிளான் போடுற? இங்க பாருடி, ஏதாவது எசக்கு பசக்கா பிளான் போட்டு மாட்டிக்கிறாத, என்னையும் மாட்டி விட்டுறாதடி.
ஏண்டா கொம்பேரி மக்கா, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் வீரவசனம்லாம் பேசிட்டு இருந்த. உங்க அப்பா என்ன காண்டாமிருகமா அப்படியா இப்படியா எதுக்கு பயப்படுறேன்லாம் பேசுன. இப்போ நீங்க பயப்படுறீங்க சார், நீங்க எதுக்கு பயப்படுறீங்க?
அட அதுக்கு இல்லடி, உங்க அப்பா இப்பதான் மாப்பிள்ளைங்கிற அளவுக்கு இறங்கி வந்திருக்காரு. இந்த நேரத்துல ஏதாவது பண்ணி அவர்கிட்ட கெட்ட பேர் வாங்க வேணாமேன்னு பாக்குறேன். அதுதான், வேற ஒண்ணும் இல்ல.
ஏய் எப்படிடா 5 நிமிஷத்துல இப்படி அந்நியன் மாதிரி மாறி மாறி பேசுற? எப்படி பேசுறதுன்னு உன்கிட்ட தான்டா கத்துக்கணும். சரி, இப்போ என்ன என்னதான் செய்ய சொல்ற? இந்த 2 மணி நேரத்தை நான் என்ன பண்றது?
அதாவது மேடம், 2 மணி நேரம் கழிச்சு தான் காலேஜ் போகணும்னு இல்ல, இப்பயே கூட கிளம்பி போலாமே.
போலாமே. ஏன்னா நான் தானே வயிறு வலின்னு போய் சொல்லி லீவ் போட்டிருக்கேன். அவங்ககிட்ட போய் நான் சும்மா சொல்லி லீவ் போட்டேன், அதனால தான் உடனே வந்துட்டேன்னு சொல்றேன்.
ஓ, அப்படி ஒரு விஷயம் இருக்கோ?
எப்ப சாமி, நீ என்னை எங்கேயும் கூட்டு போவேனா? பேசாம இங்கேயே உட்காந்துரு, அதுவே எனக்கு போதும். ஆமா, சஞ்சய் கிட்ட என்கேஜ்மெண்ட் விஷயமா பேச சொல்லியிருந்தனே, பேசிட்டியா?
ஏண்டி காலங்காத்தால போன் போட்டு எங்க அப்பா கூப்பிடுறாரு வீட்டுக்கு வான்னு இங்க வர சொல்லிட்டு சஞ்சய் கிட்ட பேசுனியா கிஞ்சய் கிட்ட பேசுனியா என்னடி பேசுற? என்னடி அர்த்தம்? நான் எப்படி அவனை பார்த்து பேசினேன்? அது மட்டும் இல்லாம காலையில தான் அவனுக்கு கால் பண்ணேன். அவன் இப்ப ஏதோ மும்பை கிளம்புறானா.
என்ன மும்பை கிளம்புறாரா? என்ன திடீர்னு?
அது ஒண்ணும் இல்ல, நேத்து திடீர்னு ஒரு மீட்டிங் அரேஞ்ச் பண்ணிருப்பாங்க போல, அதனாலதான் கண்டிப்பா போயே ஆகணும்னு அவனும் கிருஷ்ணன் கிளம்பி போயிருக்காங்க. இன்னைக்கு நைட்டு இல்லைன்னா நாளைக்கு காலையில வந்துருவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஓ அப்படியா, சரி. அப்ப சஞ்சய் வந்த உடனே போய் பார்த்து பேசிரு. இன்னும் 2 நாள் தாண்டா இருக்கு.
சரி சரி, நான் தான் பேசுறேன்னு சொல்றேன்ல, பேசுறேன், நீ கவலைப்படாம இரு.
டே அருண், பேசாம இந்த 2 மணி நேரம் நம்ம ஷாப்பிங் பண்ணா என்ன? டைம் அப்படிங்கிறதுக்குள்ள போயிருண்டா.
உங்க அப்பா சொன்னதுல தப்பே இல்லடி, மகளை பத்தி நல்லாவே தெரிஞ்சு வச்சிருக்காரு.
ஏய், நான் ஒன்றும் உன்னை வேணும்னே ஷாப்பிங் கூட்டு போன்னு சொல்லலை. இந்த 2 மணி நேரம் என்ன பண்ண, ஒரே இடத்துல உட்காந்தாலும் போர் அடிக்கும்ல. ஷாப்பிங் போனோம்னா அப்படியே சேர்ந்து நடந்துக்கிட்டு வாக்கிங் பண்ணிக்கிட்டு அப்படியே பேசிக்கிட்டே போகலாம்ல, அதுக்காக தான் போகலான்னு சொன்னேன். வேணாம்னா விடு.
அம்மாடி தாயே. சரி கிளம்பு, நம்ம 2 மணி நேரம் ஷாப்பிங்கே பண்ணலாம். அதான் நல்ல ஐடியான்னு எனக்கும் தோணுது. கிளம்பு.
டேய் நிசமாவாடா, நிசமாவே ஷாப்பிங் போலாமா?
நெசமா தாண்டி சொல்றேன், கிளம்பு போலாம்.
தேங்க்யூடா, thank you thank you thank you so மச்டா கொம்பேரி மக்கா.
சந்தோஷமா இருக்கப்ப கூட இந்த கொம்பேரி முக்கென்ற பேரை விட மாட்டேங்கிறாளே.